காஞ்சிபுரம் ஐயங்கார் குளத்தில் உள்ள சஞ்சீவிராயர் திருக்கோயில் தாங்க வந்திருக்கோம். பாருங்க, ஸ்ரீ சஞ்சீவிராயர் திருக்கோயில், ஐயங்கார்குளம், காஞ்சிபுரம். இந்த முன்மண்டபம் அப்படியே காஞ்சிபுரம் வரதராஜர் கோயிலில் இருக்கும்ல, அந்த மாதிரி முன்மண்டபம். கோயில் எவ்வளோ பிரம்மாண்டமான கோயில் பாருங்க, எவ்வளோ பெரிய கோயில். டூரிஸ்டர் நிறைய பேர் வராங்கங்க இந்த கோயிலுக்கு. இந்த ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அதை அப்படியே நடத்தி கொடுக்குறாரு. இந்த முன் மண்டபத்தை பாருங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப பெரிய கோயில். 1500 ஏக்கர் கொண்ட பரப்பளவு கொண்ட பெரிய கோயில், ரொம்ப அற்புதமான கோயில். இந்த கோயிலில் எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிக்கிறதுனே எனக்கு தெரியல, அப்படி இருக்கு கோயில். கோயில் கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக தான் இருக்குது. பராமரிச்சாங்கன்னா இந்த கோயில் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயில் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுற்றி காட்டுறேன் பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த கோயிலுக்கு எவ்வளோ பெரிய குளம், எவ்வளோ பெரிய ஏரி இருக்குது பாருங்கள். பின்னாடி பெரிய ஏரி இருக்குது. ஏரியில் அவ்வளோ தண்ணி இருக்குது. பொங்கல் டைமில் கோயில் வாசல் வரைக்கும் தண்ணி இருக்குமாங்க. சித்ரா பௌர்ணமிக்கு, அமாவாசைக்கெல்லாம் இந்த கோயிலில் கூட்டம் நிரம்பி வழியுமா. இந்த கோயிலில் உள்ள ஒவ்வொரு தூண்லேயும் ஆஞ்சநேயர் பொறிச்சிருக்காங்கங்க. ஆஞ்சநேயரோட சிற்பம் பொறிக்கப்பட்டிருக்கு. காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலுக்கு வரத்துக்காகவே காஞ்சிபுரத்துக்கு வாங்குங்க. இங்கே படித்துறையில் பாருங்கங்க, நான் கோயில் குளத்தை காட்டுறேன். ஏரி பாருங்க, அப்படியே இவ்வளோ இயற்கை வாய்ந்த கோயில், ரொம்ப அழகான கோயில், ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்குது. இன்னைக்கு சனிக்கிழமை. இந்த கோயிலில் எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கூட்டம் இருக்கா வரையே தெரியாதுங்க. அப்பேற்பட்ட கோயிலுங்க இது. லைக் பண்ணுங்கங்க, பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக் பண்ணுங்கங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இதை பார்க்க வியூ ஷேர் ஆகும். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை.
இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க இந்த லைவ்ல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த கோயிலை சுற்றி தான் நான் காமிச்சின்னு இருக்கேன். அங்கே தெரியுதா பாருங்க, அந்த படித்துறை அந்த இடத்துலையும் ஒரு மண்டபம் இருக்குது, தெரியுதா? நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இக்கரையிலேருந்து அக்கறை போகிற வரைக்குமே இந்த கோயிலோட இடம்தாங்க. இங்கே சஞ்சீவி ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நிச்சயம் நடக்கும். இலங்கையை நோக்கி சீதையம்மி கிட்ட பயணம் பண்ணும்போது லக்ஷ்மணனுக்கு அடிபட்டிருக்கு. அதனால் சஞ்சீவி மூலிகையை கொண்டு வர ஆஞ்சநேயர் போகும்போது, போயிட்டு ரிட்டன் வரும்போது வழியில் ஒரு சின்ன கல் விழுந்திருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க. கோயிலோட தூண்லாம் காட்டுறேன் பாருங்க. இங்கே மது அருந்தக்கூடாது. ஏன்னா இங்கே ஆள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இங்கே எழுதி போட்டிருக்காங்க, இங்கே மது அருந்தக்கூடாது. ஏன்னா கோயிலை நாசம் பண்ணிடுவாங்க. இங்கே கோயில்னு கூட பார்க்க மாட்டாங்க இல்லையா? ஃபேமிலியோடு வாங்க, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப அமைதி, ரொம்ப அழகாக இருக்குங்க.